ஜூலை பதினைந்து காமராஜர் பிறந்த நாள். மதிப்பிற்குரிய காமராஜர் ஐயா அவர்கள் பிறந்த நாளை நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகின்றோம். என்ன நாளாக கொண்டாடுகின்றோம்? இப்ப காமராஜர் ஐயா அவர்கள் கல்விக்கண் திறந்தவர். ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் இலவச கல்வி கட்டாயம் கிடைக்க வேண்டும் என்று அயராது பாடுபட்டார் இல்லையா? அவருடைய பிறந்த நாளை நாம் இன்று கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடுகின்றோம். இதற்காக மாணவர்கள் அனைவரும் தயார் நிலையில வந்திருக்கீங்க. எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? காமராஜர் ஐயாவை பத்தி பாடல்கள் பாடலாம், கவிதை வாசிக்கலாம், பேச்சு போட்டி, ஓவியம் வரையலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அனைத்து மாணவர்களும் பங்கு பெற்று சிறப்புற மனமாற வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். வரிசையா எல்லாரும் இங்க மேல அமர்ந்துக்கலாம். ஓகே கண்ணுங்களா? தேசிய கீதம் முடிச்சுட்டு வரிசையா அங்க அமர்ந்து நம்மளுடைய ப்ரோக்ராம்.